ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மார்னிங் ட்ரேடு வந்து 5000 ப்ராஃபிட் வந்து காமிச்சிருந்தேன். ஸோ எக்ஸாக்டாக இந்த கேண்டில் இங்கே வந்த உடனே இந்த லைன் வந்து 1 hour candle base பண்ணி நான் ட்ரா பண்ணியிருந்தேன். இந்த 23136 இருக்குங்களா, இது வந்து 1 hour candle base பண்ணி ட்ரா பண்ணியிருந்தேன். இது வந்து 5 minutes based candle. இது எல்லாமே 5 minutes based candle. So கரெக்டாக நான் இங்கே என்ட்ரி எடுத்துகிட்டு இங்கே வந்து ப்ராஃபிட் புக் பண்ண வெயிட் பண்ணியிருந்தேன். ஸோ ஒரு ரீட்ரேஸ்மெண்ட் வருதுன்னு பார்த்தேன். ரீட்ரேஸ்மெண்ட் வராமல் அப்படியே புள்ளி சைடில் வந்து வி ஷேப்பில் வந்து கவர் பண்ணிட்டான். ஓகேங்களா? சரி ஓகே, we ஷேப்பில் கவர் பண்ண என்ன அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த ஹார்மோனிக் பேட்டர்ன், அதாவது அட்வான்ஸ் பேட்டர்ன் சொல்லுவாங்க, இது வந்து இந்த ஹார்மோனிக் பேட்டர்னை வந்து நான் ட்ரா பண்ணி ப்ளஸ் டார்கெட் வந்து இந்த இது இருக்குங்கள, இது வந்து டார்கெட்டை செட் பண்ணி நான் வந்து மினிமம் ப்ராஃபிட்டில் வந்து நான் வெளியே வந்தேன். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஒரு ஃபியர் ஆகக்கூடாது. மார்க்கெட்டை வந்து ஓகே உடனே வி ஷேப்பில் வந்து ரிட்டன் ஆகிடுச்சி, ஸோ நம்ம வந்து ப்ராஃபிட் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு ஃபியர் ஆகாமல் இது வந்து இந்த ஹார்மோனிக் அட்வான்ஸ் பேட்டர்ன் இருக்குங்கள, இந்த ஹார்மோனிக் அட்வான்ஸ் பேட்டர்ன் வந்து எப்படி ட்ரா பண்ணுறதுனா இங்கே பாருங்கள். இதுதான் ஓப்பன்லேருந்து அந்த லோ, அதுக்கப்புறம் எங்கே ஹை போச்சு, அதுக்கப்புறம் மறுபடியும் எங்கே வந்து லோ வந்தது, லாஸ்ட்டு எங்கே இப்போ முடிச்சிருக்கு. ஸோ டோட்டலாக 4 பாயிண்ட் ஹை லோ, மறுபடியும் இது வந்து லோவர் ஹை லோவர் லோ, இது வந்து இது லோவர் லோ லோவர் ஹைன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி ட்ரா பண்ணி இதை வந்து டார்கெட் செட் பண்ணேன் நான். டார்கெட் வந்து ஹை, இதோடைய ஹையும் இதோடைய ஹையும் இது லோவும் இருக்குங்களா, இதை செட் பண்ணி லாஸ்ட்டாக இங்கே ரீட்ரேஸ்மெண்ட் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ இங்கே வரும்போது ஒரு மினிமம் ப்ராஃபிட்டில் வந்து புக் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மினிமம் ப்ராஃபிட் எவ்வளோன்னு பார்த்தோன்னா ஒரு 1000 ருபீஸில் வந்து நான் ப்ராஃபிட் புக் பண்ணி வெளியே வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 1000 ருபீஸ் ப்ராஃபிட் புக் பண்ணி வெளியே வந்தேன் நான். ஓகேங்களா? ஸோ அதை நம்ம வந்து ப்ராஃபிட் வந்து புக் பண்ணாமல் ஹை ப்ராஃபிட் புக் பண்ணல அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணாமல், ஸோ அதை வந்து சப்போஸ் ஹை ப்ராஃபிட்டும் கிடச்சிருக்கும். ஸோ பட் மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆனதுனால நம்ம எப்படி ப்ராஃபிட் பண்ணணும், ஸோ எந்தமாரி ஸ்ட்ராட்டஜி டூல் யூஸ் பண்ணணும், இது வந்து ஒரு அட்வான்ஸ் டூல். ஓகேங்களா? இது வந்து ஒரு அட்வான்ஸ் டூல். இந்த அட்வான்ஸ் டூல் யூஸ் பண்ணி டார்கெட்டை செட் பண்ணி மினிமம் ப்ராஃபிட்டில் எப்படி வெளியே வந்துட்டு மறுபடியும் மறுபடியும் என்ட்ரி கிடைக்கும்போது மறுபடியும் நம்ம வந்து அந்த சைடு ஃபோக்கஸ் பண்ணி ப்ராஃபிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட் பண்ணலான்ட்டு உங்களுக்கு நான் வந்து ரிவீல் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.